சிலையில் எல்லாம் இறைவன் பாடுகிறார் இறைவன் பாடுகிறார் செய்யும் நடப்பதிலே நட்பதிலேயே இறைவன் மறைத்த உலகை எல்லாம் மனிதன் காடுகிறார் மனிதன் படித்த சிலையில் எல்லாம் இறைவன் காடுகிறார் இறைவன் பாடுகிறார்

ரெண்டு எலும்பு சம்பளத்தையும் காயத்தையும் சீட்ல வச்சு இறங்கி போயிட்டாயா எவனுமே கிட்ட போய் உட்கார மாட்டேங்கிறான் போய் உட்கார ஆத்தாள் எலும்பு சம்பளம் காயத்துக்கு குடும்பமே அழைச்சு போயிடும் அப்படிங்கிறான் அரை மணி நேரம் பஸ் லேட்டு எவன் வச்சானே அவனே பாத்ரூம் போயிட்டு வந்து ட்ரௌசர் பாக்கெட்ல எடுத்து போட்டு உட்கார்ந்தான் கண்டைட்டு கேட்டா உன்னால அரை மணி நேரம் பஸ் லேட்டணும் அதுக்கு வந்து நான் பேசாம இல்லாட்ட தகடு வந்துச்சு டிரைவர் சீட்டு மூவ் பண்ணிடுறேன் ஆத்த ஃப்ரெஷ்கல் இருக்கு அந்த நேரம் இது மாதிரி ஒரு அம்மா வந்துச்சு அந்த அம்மா கிட்ட இடம் பிடிச்ச பையன் முள்ள பிள்ளையும் முள்ள அந்த அம்மா எப்படி தெரியுமா இடம் பிடிச்சிச்சு அப்படி கொண்டா கணக்கு சீட்ல வச்சுட்டு அது பாட்டுல போயிடுச்சியா அது போய் உடைய அட்டை சீட்டு சும்மா இருக்கணும் உட்காந்து உட்காந்தா கொண்டா குறுக்கா ஏத்திருச்சு இப்ப வக்கி வக்கி அவன் பின்னாடியே அந்த அம்மா ஓடுது ஏ கொண்டே குடி கொண்டே குடி கொண்டே குடு கடைசியில கொண்டே தான் கொடுத்தா கொண்டா ஊசியை கொடுக்க மாட்டேங்கிறான் ஏன்டா அது கேட்டா ஊசி போட போனா காட்டு இதை காட்டுனா கரெக்டா போடுவாரு கொண்டே நிமிச்சுக்க ஊசியை நான் வச்சுக்கிறோம்னு கடைசியில அந்த அக்கா சங்ககிரி வரைக்கும் கொண்டே கையில உடிச்சுக்கிட்டே வந்துச்சு வாழ்க்கையில அவ்வளவு சிக்கல் இருக்கு ஏற்கனவே ஆண்கள் சொன்னேன் இது நல்ல ஊர் நல்ல மக்கள் அதனால ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க எங்க ஊர்ல பட்டி மட்டும் வைக்கணும்னு சொல்லி எங்க அப்பா தான் பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தார் காலையில அட்வான்ஸ் கொடுத்தா சாயந்தரம் அட்வான்ஸ் திருப்பி வாங்கிட்டார் என் கேட்டேன் ஊரான இருக்க ஊருக்குள்ள ஆம்பளையாலே எங்களுக்கு வேணாம்டா வெறும் லேடிஸா வச்சு பட்டி மன்றம் வைக்கணும் சொல்லி நடுவர் லேடிஸ் பேச்சாளர் லேடிஸ் வாசிக்கிறது லேடிஸ் இது வாசிக்கிறது லேடிஸ் மைசட்டு லேடிஸ் எல்லா லேடிஸா புக் பண்ணிட்டாங்க மானாமதுரை பக்கத்துல பழைய ரிப்பேர் ரிப்பேரான சேட்டை புக் பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி நம்மளுக்கு பட்டிமன்றம் வந்துருச்சுன்னு எல்லாத்தையும் தொடர்ச்சி எடுத்துக்கிட்டு கிளம்பி வந்திருக்கு பரமக்குடி வரையில பழம் சொன்ன ஒரு பேச்சாளர் வரல அந்த ஊருல லேடிஸா கூட்டிட்டு போனாதான் தான் காசு தருவாங்க இந்த நடுவர் புருஷன் சும்மாவே கூடவே பயிர் இருந்திருக்கேன் அவனுக்கு பண்ணி வீசி இடுமுடியெல்லாம் வச்சு சேலை கட்டி லேடிஸ் மாதிரியே சோடிச்சு கொண்டாந்து உட்கார வச்சுட்டாங்க இவன் இப்படி உரைச்சி உரைச்சி பேசிக்கிட்டே இருந்திருக்கான் பட்டிமட்டம் மட்டை முடிச்சு எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்துட்டு இந்த நடுவருக்கு கொடுத்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்தை எவ்வளவுப்பா இருபத்தி ஐயாயிரம் சம்பளத்தை அந்த அம்மா எண்ணி பார்த்துட்டு இடையே ஒரு கள்ள நோட்டை ஒன்று சொல்லி விட்டாங்க கேட்டுக்கு என் சார் பட்டிமன்றம் நல்லா தானே சார் பண்ணோம் இப்படி கள்ள நோட்டை நீங்கள் இடையே சொருகினீங்களே இது நியாயமான்னு கேட்டு அதுக்கு ஊர் தர்மகிரத்தை சொல்லியிருக்காரு உன்ட்ட என்னப்பா சொன்னோம் வெறும் லேடிஸாக குட்டியா சொன்னோம்ல இடையே ஒரு ஆம்பளைக்கு பொம்பளை வேஷம் போட்டு நீ சொருகினீங்க இது நியாயமானு கேட்டிருக்காரு எப்படி சார் கண்டுபிடிச்சிருக்கேன் கேட்டு எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்தான் இந்த லேடிஸ் உரம் வாங்கி பணத்தை எண்ணி மடிச்சு பேக்கில் வச்சாங்க மணிபர்ஸில் வச்சாங்க இவனுக்கு சம்பளம் முடிக்கல மட்டும் பணத்தை எண்ணி சுருட்டி பாராயத்துக்கு டவுசல கூட காசை வச்சா புரிஞ்சுட்டோம் இந்த ரெண்டு கத்தனைக்கு ஒரு பொண்டாடிக்கு ரெண்டு பிள்ளைக்கானே பொம்பளை வேஷம் போட இன்னைக்கு பட்டிமடத்துக்கு கிளம்புறேன் என் பொண்டாடி சொல்றா இது நாலாவது மாதம் ஏப்ரல் மாதம் மாசம் இரட்டப்படையில வருது விளங்காதுங்கிறான் யாத்தி கேக்குறேன் நாலு நாலு எட்டு எட்டாம் முறையா ஆகாது அப்படிங்கிறான் பொதுவா பாருங்க எல்லாருமே ஒரு வீடு வாங்க போனா கூட

எட்டு மட்டும் தான் தொடங்கிய இடத்திலே முடியக்கூடியது எட்டு மட்டும் தான் அதனால எட்டை கண்டு நம்ம பயப்பட வேண்டியது இல்லை எல்லா பெண்களுமே எட்டுனா வேணாம் எட்டா நம்பர் வேணாம் எட்டா புள்ள வேணாம் அப்படி சொல்லாதீங்க இன்னைக்கு உலகத்தையே ஆண்ட மிகப்பெரிய இசை சாம்பானாக திரைப்பட பாடலாசிரியராக வந்த கண்ணதாசன் அவர்கள் எட்டாவதாக பிறந்தவர் மகா விஷ்ணு எட்டாவதா பிறந்தவர் எல்லாத்தையும் எட்டு வேணா வேணாம் சொன்னீங்கல்ல எல்லா பெண்கள் எட்டு நம்பர்னா ஆகாதுன்னு சொன்னீங்கல்ல

சமூக கேக்குறேன் இடஒட்டு மாவு ஊத்துறோம்னு ஒரு குழி விட்டு ஒரு குழி மாவு ஊத்திருக்காக்க சாம்பார் வச்சா சட்னி வச்சா உப்பும் இல்லை உரப்பும் இல்ல ஒரு மனுஷனுக்கு ஏன் பசு கிடையாது கொரோனா டயத்துல இவ கோச்சுக்கிட்ட அவ அம்மா அப்படி போக முடியாது அம்பளைக்கு அப்பதான் தைரியப்படும் அடிச்சேன் ஓரமா உட்காந்து போன் அதுக்கு இருந்தா உங்க அம்மாட்டே அழுகுறா யாரும் வர முடியாது நினைச்சேன் அரை மணி நேரத்துல ஒரு வேன் வந்துட்டு முதன்ம நாலு பேர் இறங்கணும் யாரா மகாராஜா அப்படின்னா நான் தான் மகாராஜா அப்படின்னே சாம்பார் உப்புல இல்ல உடப்பில் புளிப்பு சொன்னியா சொன்னேன் உனக்கு எந்த ருசியும் தெரியல கொரோனா இருக்கும் வண்டியில் ஏற்றிட்டு இப்போ பெரிய பெரியாஸ்பத்திரிக்கு போன போட்டு விட்டா அதுவும் இந்த கொரோனா டயத்துல மனுஷன் நாள் நான் நிச்சயம் தெரியுமா எங்க தேவாட்டையிலேருந்து காரைக்குடியிலேருந்து காலையில அஞ்சரை மணிக்கு பல்லவன் ட்ரெயின் சென்னைக்கு கிளம்பு கடைசி பெட்டியும் உதப்பெட்டியும் அன்று செல்விடும் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காங்க கொரோனா வந்த டைத்துல இந்த கடைசி பெட்டியில் போய் நாலு மணிக்கெல்லாம் படுத்துக்கிட்டான் படுத்தவன் யார் அந்த பெட்டியில் ஏற வந்தாலும்

மிக்சர் வாங்கி தின்னு பலகாரம் வாங்கி தின்னு அந்த நேரம் உமா மனம் மாதிரி அளவு வந்தவங்க நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டிருக்கான் அப்ப வாழ்க்கையில எல்லாமே சிக்கல்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இதுல ஒரு நல்ல தலைப்பு கொடுத்திருக்காங்க குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு துணையாக இருப்பது ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா என்ற தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள் இதில் ஆண்களின் உழைப்பு தான் என்று அணிக்கு வந்திருக்க கூடியவர் விஜய் டிவி கலக்கு பகுதி ஆறு புகழ் சன் டிவி காமெடி செக்ஷன் புகழ் கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுழு புகழ் ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி புகழ் பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வளம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டு இருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் திரைப்படத்தில் நடித்ததன் மூலமாக அதன் பிறகு இரண்டு திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய அடுத்த ஆண்டு மஞ்சுநாதன் அவர்கள் திரைப்பட நடிகராகத்தான் வளம் வருவார் மஞ்சுநாதன் வந்திருக்கார் நல்ல ஒரு கைது கொடுத்துருவோம் தொடக்கவ உனக்கு உண்மையிலே மஞ்சுநாதன் திரைப்பட நடிகரா மூணு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு அதனால அவருக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம் மஞ்சுநாதன் இந்த மூணு படமும் ஓடக்கூடாத கைதட்ட கொடுங்க

இந்த மஞ்சுநாதன் என்ற ஒரு ஜீவனால சாப்பிட்டு அவருக்கு நீங்க கொடுக்குறீங்க அவருக்கு எங்களுக்கு கொடுக்குறாரு நாங்கள்லாம் இன்னைக்கு பட்டுமன்ற உலகத்துல ஒரு ஐம்பது குடும்பம் வைகிறத அவருக்கு இணையம் தலைவமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியில கணிப்பொறியல் துறை தலைவராக பணியாற்றி ஏறக்குறைய பதினாறு ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக அயல் நாட்டிலே பணிபுரிந்து வந்திருக்கக்கூடிய கணிப்பொறி துறையில டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் டாக்டர் அபு அவர்கள் நல்ல எங்கே விட முடியாது நினைச்சா நினைச்ச மாதிரி இல்லை இல்லை பெண்களின் பொறுப்பு தான் என்று அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவள் இந்த அம்மாவை ஐ பி

அந்த அம்மாவை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சார்பாக இந்த ஃபோர் சிக்ஸ்லாம் அடித்தா இந்த ஒரு நடனம் ஆடுவாங்கல்ல அதுக்கு கூப்பிட்டாங்க அப்புறம் ஏற்கனவே அது ரொம்ப கண்டிஷன் ஃபெயிலியராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டாங்க மேடம் சென்னை ராணி ராணிக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க நல்ல ஒரு கைது

どっちだ Subtitles by the Amara.org நல்ல ஒரு ரெயர்கள் உணவு பார்ப்போம் ஆர்கர் ஸ்டாவில் இருபது பேர் வாசிக்கக்கூடியது இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் தான் வாசிக்க முடியும் அருமையான ஆடியோ ஆடியோ பேர் என்னன்னு திருமுருகன் ஆடியோ அருமையாக இருக்கேன் எங்களை யூடியூப்பில் படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் கிருஷ்ணா அவர்களுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய மேலாளர் அருமை தம்பி கீனா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி நாங்கள் இங்கு வருவதற்கு காரணமாக இருந்த எங்களை எல்லாம் வரவழைத்து எங்களுக்கு தேவையானதையெல்லாம் செய்து நல்ல உணவு கொடுத்து எங்களை இங்கு வரவழைத்து இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தர்மகர்த்தா கே எம் ராஜேஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி இப்பொழுது முதல் வார்த்தை தொடங்குவதற்காக பேராசிரியர் அபு அவர்கள் நல்ல ஒரு கை சென்று அந்த நல்லா சவுண்ட் வச்சு